நேயர்கள் அனைவரையும் மத்திய கிழக்கை பற்றி நாம மாற்று குரல்ல சில குறிப்பிட்ட காணொலிகளை கொடுத்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய கோலியேஷன் நம்பத்தக பார்ட்னராக இருந்த கத்தரின் மீது அமெரிக்காவினுடைய மனசாட்சியான இஸ்ரேல் குண்டு வீ வீசியிருக்கிறது. நேற்று முன்தினம் நடந்த இந்த தாக்குதலில் பிரீஃப் நியூஸை நாம் கொஞ்சம் உங்களுக்கு சுருக்கமாக தரப்போகிறேன். ஒரு விவகாரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. Qatar, Saudi Arabia, United Arab Emirates இந்த மூன்று நாடுகளும் நானூறு ட்ரில்லியன் நாலு ட்ரில்லியனை நானூறு லட்சம் கோடி ரூபாயை இன்வெஸ்ட்மா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்க. சவுதி அரேபியாவிலிருந்தும் யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் மற்றும் கத்தர். அதில் கத்தர் ஒருபடி மேலே போய் கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி நானூறு மில்லியன் பெருமானம் உள்ள ஒரு அமெரிக்காவுக்கு சகல வசதிகளோடு டொனால்ட் ட்ரம்புக்கு ஒரு விமானத்தையும் கூட பரிசீலித்தார்கள். மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய பெரிய இராணுவ தளம், F thirty five missile drone systems எல்லாம் இருக்கக்கூடிய பெரிய வலுவான அமைப்பு இது வந்து இங்கே தான் இருக்கிறது. யவுதி அது பேர். அதனுடைய தளம் கத்தரில் தான் இருக்கிறது. அவ்வளவு பெரிய சிறப்பு மிக்க அமெரிக்காவினுடைய நம்பகமான ஒரு கூட்டாளியை பட்ட பகலில், அதுல பெரும்பான்மையாக யுஎஸ் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கான்சுலேட்ஸ், அம்பாசிடர், என்வேக்கள், தொழில் அதிபர்கள் வாழும் நெருக்கடியான மக்கள் வாழும் அந்த வீதியில குண்டுகளை போட்டு பல ஏர் ஸ்ட்ரைக்கு செய்து தகடுபடி ஆக்கியிருக்கிறார்கள். கடும்போக்குவாதியும் தீவிர தன்மை கொண்ட இஸ்ரேலிய இராணுவ குண்டுவீச்சு விமானங்கள். இத உலகமே ஷாக் ஆயிட்டு மத்திய கிழக்கு முழுவதுமே அதிர்ச்சியில் இன்னும் உறைந்து போய் தான் இருக்கிறார்கள். இது நடந்தாலும் கூட நாம இப்ப நேற்று இரவு வந்த செய்திகளோடு இதை சமன்படுத்தி பார்க்க வேண்டும். யூத இராணுவம் நடத்திய இந்த தாக்குதலில் அமெரிக்காவுக்கு எப்படி தெரியாமல் போனது? பாயிண்ட் நம்பர் ஒன்று. அமெரிக்கா உடைய தளம் இருக்கிற அந்த கத்தர் நாட்டில் அமெரிக்காவின் நேச நாடுகளில் அதிக நெருக்கமான அந்த நாட்டில் அமெரிக்காவுக்கு தெரியாமல் பெஞ்சமின் நெதன்யாகுவும் அவரது ஐடிஎஃப் தளங்கள் கொண்டிருக்கக்கூடிய ஏர்ஃபோர்ஸ் எப்படி தாக்க முடியும்? இதெல்லாம் உளவியல் ரீதியாக அல்ல, இராணுவத்துறை சார்ந்த கேள்விகள் எழத்தான் செய்யும். அந்த அடிப்படையில் நாம் இன்றைக்கு அதை பார்க்கின்ற போது அமெரிக்கா என்ன சொன்னது என்றால், எங்களுக்கு தெரியாது, என்னிடத்தில் இந்த ஃப்ளைட் உள்ளே தாக்குவதற்கு வந்தவுடன் தான் அமெரிக்காவுக்கு எனக்கு தெரிவிக்கப்பட்டது, அதற்குள் எல்லாம் முடிந்து போனது என அமெரிக்கா மறுப்பு தெரிவித்த நேரத்தில் அதனை ஏற்க மறுக்கிறார்கள் கத்தர் அரசியல் தலைவர்கள், ஆளுமைகள். இதெல்லாம் நம்புவதற்கு இடமில்லை என மனச்சிதைவால் அவர்கள் அப்படியே உடைந்து போயிருக்கிறார்கள். இந்த நாட்டை நம்பினமோ, இந்த நாட்டு தலைமை நம்பினமோ, இந்த நாட்டை விசுவாசம் வைத்தமோ, அந்த அமெரிக்கா யூதர்களோடு சேர்ந்து நமக்கு துரோகம் செய்திருப்பதாக வெளிப்படையாக சொல்ல முடியாவிட்டாலும் உண்மையில் நிலை அதுதான். இந்த நிலையில் இன்று காலை எம்பிஎஸ் என்று அழைக்கப்படுகிற முகமது பின் சல்மான் வெளியிட்ட அந்த செவ்வியில் மிக வேகமான ஆங்கிலத்தில் அவர் பேசினார். அதை நாங்கள் முழுமையாக அவதானித்தோம். அவற்றில் அவர் மத்திய கிழக்கினுடைய நிலை, கத்தரோடு தாங்கள் தொடர் பயணத்தை மேற்கொள்ளப் போவதாகவும், கத்தர் எடுக்கும் எல்லாவித நடவடிக்கைகளுக்கும் தமது தேசம் துணை இருக்கும் என்றும் முஹம்மது பின் சல்மான் தன் கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அமெரிக்கா வந்து எனக்கு தெரியாது என்று சொல்வது பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு கனபாலிசம் என்று மனித மாமிசங்களை சாப்பிடக்கூடிய நாகரிகமற்ற காலத்தில் சொன்னால் இது உண்மையாக இருக்கும். ஆனால் அமெரிக்கா செய்கிற சமுக்காலத்தில் வடிகட்டப்பட்ட பொய்யை உலகம் நம்ப மறுக்கும். ஆனால் வெளிப்படையாக சொல்ல மாட்டார்கள். அமெரிக்காவினுடைய இந்த தகவலை அமெரிக்காவுக்கான இஸ்ரேல் தூதர் யெஷீல் லேவேட்டர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று பார்ப்போம். இஸ்ரேலுடைய அமெரிக்காவுக்கான யூதர் யூத தூதர், அமெரிக்க தூதர் ஏச்சில் லெவேட்டர், இந்த விடயத்தில் நாங்கள் அமெரிக்கா உடன் இணைந்தே செயல்படுகிறோம் என்ற கருத்தை அழகாக போட்டு உடைத்து விட்டார். மறுபடியும் அதை அவர் பேசிய ஆங்கிலத்தினுடைய தமிழாக்கம், இந்த விடயத்தில் நாங்கள் அமெரிக்காவோடு இணைந்தே பயணிக்கிறோம், ஏச்சில் லெவேட்டருடைய கருத்து. உண்மையிலேயே பூனை குட்டி வெளியே வந்த கதையாக அமெரிக்கா பொய் சொல்கிறது என்பதை ஏச் லெவேட்டருடைய கருத்து, குறிப்பாக இஸ்ரேலுடைய தூதர், அமெரிக்க தூதர் வெளிப்படுத்தியிருக்கிறார். Al Arabiya news agency Saudi அரேபியாவிலிருந்து ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறது. இஸ்ரேல் செய்தியை மேற்கோள் காட்டி இஸ்ரேலுடைய யாஹூத், அஹ்ரனோத், அது மாதிரி ஒய்நெட்ஸ், ஹர்ட்ஸ், இஸ்ரேல் டைம்ஸ், பல ஹீப்ரு மீடியாக்களை மேற்கோள் காட்டி அந்த செய்தியில் சவுதியினுடைய அல் அரேபியா நியூஸ் ஏஜென்சி இது அமெரிக்கா பச்சை கொடி காட்டிய பிறகுதான் இந்த ஆசீர்வாதத்தோடு இந்த தாக்குதல் நடந்ததாகவும் அவர்கள் உறுதி செய்திருப்பதையும் நாம் பார்க்கிறோம். அல் அரேபியாவும் உறுதி செய்திருக்கிறது. அதை போன்று ஏச்சில் லெவேட்டரும் இந்த கருத்தை யூத அமெரிக்காவினுடைய இஸ்ரேல் தூதரும் உறுதி செய்திருக்கிறார்.
இதை வழக்கம்போல் ஹவுதிக்கினுடைய அல் மசீரா தொலைக்காட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் மட்டுமல்ல, உச்சபட்ச மஹ்தி அல் மஹ்தி எஸ்சிபியினுடைய தலைவர் அவர்கள் தமது கருத்தில் அமெரிக்கா பச்சை துரோகி என்பதை மத்திய கிழக்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். டொனால்ட் ட்ரம்ப் ஒரு கடுமையான குற்றவாளி, அவருடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இது நடந்திருக்காது. நாங்கள் சொல்வதை போல் சியோனிச தத்துவம் வலுப்பெறும் காலமெல்லாம் there is a no peace in the region, எந்தவித அமைதியும் இந்த பகுதியிலே நடைபெறாது என்பதை அல் மசீரா மட்டுமல்லாமல் சபா நியூஸின் மூலமாக ஹவுதிகளுடைய உயர்மட்ட தலைவர் எஸ்பிசினுடைய Houthi al Houthi Mahdi al Mahdi sorry Mahdi al Mahdi அவர்கள் தெரிவித்திருக்கிற கருத்தையும், மஹ்தி அல் மஹ்தி மஸ்ஸாத் தன் ஒட்டுமொத்த அரபுகளுக்கும் இது எச்சரிக்கை என்றும் வருங்காலத்தில் அரபுகள் கவனமாக இருக்க வேண்டும் எனும், அவர்கள் தோஹாவை தாக்கியது மட்டுமல்ல இனி உங்களையும் தாக்குவார்கள் என்று ஹவுதிகள் சவுதிக்கும் துருக்கிக்கும் ஜோர்டானுக்கும் ஈஜிப்டுக்கும் கத்தருக்கும் எல்லா நாடுகளுக்கும் மீண்டும் ஒரு அறிவுரையும் அச்சுறுத்தலையும் தெரிவித்திருக்கிறார்கள். சொல்லிவிட்டு அவர் ஹவுதி அல் மஹதி தன் உரையில் இவ்வாறு குறிப்பிடுகிறார். இஸ்லாமியர்களே, அமெரிக்காவை நம்பாதீர்கள். அரபு முஸ்லிம்களே, அமெரிக்காவை நம்பாதீர்கள். அது சியோனிச ஆதரவு தனது பணியாளரான யூதர்களின் மூலம் எல்லாவற்றையும் செய்வார்கள் என ஹவுதி தன் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். நான் மூன்று விஷயம் சொல்லியிருக்கிறேன். இஸ்ரேலுடைய யாச்சில் லெவேட்டருடைய உறுதியான கருத்து, சவுதியினுடைய அல் அரேபியா, மூன்றாவது செய்தியாக நாம் சொல்வது மசீரா மற்றும் அஷஃபா செய்தியினுடைய மஹதி அல் மஹதி அல் மஹதியுடைய எஸ்பிசினுடைய உச்சபட்ச தலைவருடைய ஸ்டேட்மெண்ட். அதனை அடுத்து ஹிஸ்புல்லா சார்பிலே அல் அக்பர் ஜேர்னலிசமும் ஜேர்னலும் இதை கண்டித்திருக்கிறது. இந்த தாக்குதல் ஆரம்பித்தவுடன் பத்து நிமிடங்களுக்கு பிறகுதான் எங்களுக்கு தெரியும் என்று அமெரிக்கா சொல்கிற கதை காதில் பூச்சிட்டுகிற கதையாக இருக்குது. ஸ்ட்ரைக் எங்களுக்கு தெரியாது என்பதையும் அவர்கள் சொல்லுகிறார்கள். இதற்கான காரணம் என்ன என்பதை நாம் பார்க்கிறோம். பலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர்கள் மூன்று பேர், அவர்களிலே மிக முக்கியமாக கத்தரில் இருப்பது அனைவருக்கும் தெரியும். பலஸ்தீன மிக முக்கிய தலைவர் கலீல் அல் ஹாயா, அது மட்டுமல்லாமல் நசீப், பலஸ்தீனத்தினுடைய மிக முக்கியமான தலைவர் ஜாஃபர், இன்னும் ஒசாமா ஹம்தன் போன்ற மிக முக்கியமான தலைவர்களை அவர்கள் கொலை செய்ய திட்டமிட்டார்கள்.
இந்த நோக்கத்தில் அவர்களுடைய தலைமை அமைப்பு கத்தரில் இருக்கிறது, தோஹாரில் இருக்கிறது. கத்தர் நாடுதான் இருநூத்தி ஐம்பது கோடியை நாள் மாதம் ஒன்றுக்கு பலஸ்தீன போராளிகளுக்கு முன்னூறு அமெரிக்க டாலரை அவர்கள் சம்பளமாக கொடுக்கிறார்கள். இந்திய மதிப்பிற்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய். இதை வைத்து அவர்கள் சம்பளத்திற்காக வேலை செய்பவர்கள் அல்ல, தன் தேசத்திற்காகவும் தனது குழந்தைகளுக்காகவும் அந்த பணத்தை அவர்கள் செலவு செய்கிறார்கள். ஹமாஸ் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், கத்தர் நிச்சயமாக திருப்பி தாக்குவதற்கான வாய்ப்பு இல்லை என்பதையும் அங்குள்ள செய்திகள் வந்திருக்கிறது. அதே போன்று ஹமாஸினுடைய செய்தியில் the strike in Doha the threaten regional stability என்ற கருத்தை வைத்திருக்கிறார். ஹமாஸினுடைய தலைவர்களைத்தான் அவர்கள் கொலை செய்ய முயற்சி எடுத்திருப்பது. நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் வலிமையான முறையில் என்றும் அவர்கள் எச்சரிக்கை செய்தது மட்டுமல்ல, தொடர் வைத்திருக்கிறார்கள். இதற்கிடையிலே இஸ்ரேலுடைய ஐடிஎஃபினுடைய தலைவர் இஎல் ஜமீர் மற்றும் இஸ்ரேலுடைய ஹெலேவி போன்றவர்களின் கருத்து ரொம்ப முக்கியமானது. நேற்று நள்ளிரவுக்கு பின், அதற்கு சற்று முன் இருக்கும் என்று நினைக்கின்றேன், எனக்கு நினைவு சரியாகவில்லை. அந்த அடிப்படையிலே இஸ்ரேல் டைம்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய ஆங்கில செவியில் யால் ஜமீர் தன் கருத்தை இவ்வாறு பதிவு செய்தார். என்ன பதிவு என்பதை தமிழில் பார்ப்போம். இஸ்ரேல் அடுத்த கட்ட நிலைக்கு போரை முன்னெடுத்து செல்கிறது. யால் ஜமீர் ஐடிஎஃப் தலைவர், இவர்தான் உள்ளே செல்ல வேணாம், போரிட வேண்டாம், சமாதானம் பேச வேண்டும் என்று வார் கேபினட்டில் கடுமையாக சண்டையிட்டார். ஹெச் ஹலேவிக்கு பிறகு இஸ்ரேல் கர்ட்ஸின் மூலமாக அவர் நியமிக்கப்பட்டார். ஓரளவுக்கு ஒரு கம்யூனிச சித்தாந்தவாதி என்றும் அவரை பற்றிய செய்தி உண்டு. அதை தாண்டி யால் ஜமீர் தன் கருத்தில் என்ன சொல்லியிருக்கிறார்? இஸ்ரேல் இராணுவமும் அரசியல் தலைமையும் அடுத்த கட்ட போர் நகர்வுகளுக்காக முன்னேறி இருப்பதுதான் இந்த புரூட்டல் அட்டாக், இந்த கடுமையான தாக்குதலை கத்தரில் நடத்தியிருக்கிறது என்று அவர் சொல்கிறார். சொல்லிவிட்டு ஹமாஸ் ஆட்சியை உடைக்கும் வகையில் நாங்கள் இந்த அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகர்கிறோம் என்ற ஹெலேவியின் கருத்தும், அதே போன்று மீண்டும் அந்த கருத்தின் தொடர்ச்சியாக இஸ்ரேலுடைய இராணுவ தலைவர், நாங்கள் ஹமாஸை காசாவை தாண்டி ஹமாஸை பின்தொடரும், உலகத்தில் எந்த நாட்டில் இருந்தாலும் தேடி தேடி கொண்டு போட்டு அழிப்போம், அவர்களுடைய தலைவர்களை அழிப்போம், செயல்பாட்டாளர்களை அழிப்போம், பிரச்சனைகளுக்காக முன்னெடுத்து வடிவமைப்பு செய்கிற பினான்சியல் எல்லாவற்றையும் நாங்கள் அழிப்போம். தீர்க்கமான கட்டத்தில் இஸ்ரேல் இருக்கின்றது.
என்று சொல்லப்படுகிறது. வழக்கம் போல் யூஎன் வந்து எமது சட்டத்தை வயலேட் செய்கிறார்கள் என்று நாம்கி வாஸ் ஒரு பேச்சாக பேசியிருக்கிறார்கள். கலீல் அல் ஹயாவை பற்றி நாம் இப்பொழுது சில வார்த்தை. உசாமா ஹம்தன், ஜஃபர் போன்ற மிக முக்கிய தலைவர்கள் இந்த குண்டுவீச்சில் தப்பியிருப்பது பெரும் அதிசயம். இதற்கிடையிலே கலீல் அல் ஹயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அறுபதுகளில் பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் யாசின் பாய் அவர்களின் தலைமையில் ஆரம்பிக்கப்பட்ட அந்த அணியில் ஒரு சாதாரண ஒரு மெம்பராக பணியாற்றினார். இப்பொழுது உலகம் முழுவதும் இருந்து வரப்படக்கூடிய மிக முக்கியமாக கத்தரில் ராஜதந்திர யுக்தியை வகுக்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினாலில் அவரது மூன்று குழந்தைகள் மனைவி கொல்லப்பட்டு விட்டார்கள். எஞ்சிய ஒரே மகன் நேற்றைய முன்தினம் நடந்த தாக்குதலில் அவர் பெயர் உசாமா உத்மான் என்று சொல்ல, உசாமா என்பது முதல் மகன். தற்போது நேற்று கொல்லப்பட்டவர் பெயர் உத்மான், அவரும் கொல்லப்பட்டிருக்கிறார். ஜாஃபர் ஒரு பினான்சியல், இவர் ஒரு ஆயுள் தண்டனை கைதி. ரெண்டாயிரத்தி பதினாலாம் தேதி அவர் பதினோராம் ஆண்டு விடுதலை செய்யப்பட்டார். அவரையும் அவர்கள் குறிவைத்தார்கள். ஒசாமா ஹம்தன் அங்கு இல்லை. இதுல என்ன பிரச்சனைனா, இந்த தாக்குதல் நடத்துவதற்கு முன்பு கத்தருக்கு தெரிந்திருக்கும். ஆகவேதான் அவர்கள் இதனை கவனமாக இதை காய் நகர்த்தியிருக்கலாம். என்ன நடந்திருக்கிறது என்று சில செய்திகள் சர்வதேசத்திலோடு நமக்கு வந்திருக்கிறது. ஈரானை அவர்கள் எப்படி தாக்கினார்கள், இந்த சிமிலாரிட்டிஸ் இந்த தாக்குதலுக்கும் அதுக்கும் இடையில ஈரானோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்தார்கள். I A M, International Atomic Energy, I A E A, அந்த பேச்சுவார்த்தை நடத்தும் போது இதற்கு மத்தியாசம் செய்த நாடு மத்திய கிழக்கில் இவர்கள் மத்தியாசம் செய்தார்கள். அப்போது அமெரிக்காவுக்கு இந்த செய்தியை அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள், இன்றைக்கு பேச போகிறார்கள் என்றெல்லாம் சொல்லுகிற போது அமெரிக்கா அந்த தகவலை உடனடியாக கடத்தியது. யாருக்கு? இஸ்ரேலுக்கு. இஸ்ரேல் உடனடியாக பேச்சுவார்த்தை நடந்த இடத்தில்தான் மிக முக்கியமாக ஈரானுடைய ராஜ்ய பிரதிநிதிகள், ஈரானுடைய சயின்டிஸ்ட், ஈரானுடைய விமானப்படை தளபதி அனைவருமாக சுலைமான் அவர் எல்லோரும் கொல்லப்பட்டு விட்டார்கள். இது அமெரிக்காவினுடைய சிஐஏ, சென்ட்ரல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியினுடைய இந்த நுகர்வின் மூலமாகத்தான், ஒட்டுக்கேட்பின் மூலமாகத்தான் இந்த சதி. ஆகவேதான் இன்றைக்கு அமெரிக்கா கொடுத்திருக்கக்கூடிய அந்த விவகாரத்தை அனலைஸ் செய்து கொண்டிருக்கிற போது அமெரிக்கா சமீட்சை கொடுத்திருக்கிறது. இது ஈரான் வெளிப்படுத்திய கருத்து. அவருக்கு அனுபவம் அதிகம்.
அமெரிக்கா கொடுத்த சமீட்சையை இன்றைக்கு அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள் என்று தாக்குங்கள். எதிர்பாராத கத்தரில் தாக்குவோம் என்றெல்லாம் யாரும் நினைத்திருக்க முடியாது. ஆகவேதான் ஹமாஸினுடைய கத்தர் தலைமையகத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்த போது இந்த தாக்குதலை நடத்தி உலகமே ஒரு அதிசய அதிர்ச்சி அடையக்கூடிய ஒரு விவகாரத்தை அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார். யாரும் நம்ப மாட்டார்கள். அமெரிக்காவினுடைய நெருக்கமான நாடு, அமெரிக்காவினுடைய தளம் இருக்கிறது. அதே போன்று மற்றொரு நாடு, ஒரு இறையாண்மை கொண்ட சாவரின் கன்றி, அதற்குள் எப்படி தாக்க முடியும்? பகையாளியாக இருந்தாலும் பரவாயில்லை. சமாதானத்தை முன்னெடுக்கிறார்கள். தோஹா, இஜிப்ட், கத்தர் ரெண்டு நாடுகளுமே அமெரிக்காவுடைய இந்த ப்ரொபோசலை அவர்கள் will discuss, that has been pending on the table. இந்த நேரத்தில் அவங்கள் கூடி பேசப் போகிறார்கள் என்று அமெரிக்காவுக்கு ஸ்டீவ் விட்காஃபுக்கு வந்த செய்தி அமெரிக்காவுடைய இன்டெலிஜென்ஸுக்கு தெரிந்து உடனடியாக அது ஈரான் இஸ்ரேலுக்கு மடைமாற்றம் செய்து உடனே இந்த தாக்குதலை நடத்தி. எவ்வளவு பெரிய பயங்கரம்! ஆக இங்கு ஒரு இறையியல் தத்துவம் நமக்கு நினைவு கூறுகிறது. அவர்கள் நம்பத்தகுந்தவர்கள் அல்ல. பேசினால் பொய் பேசுவார்கள், வாக்குறுதி கொடுத்தால் அவர்கள் மாறுவார்கள் என்பதை இது உறுதி செய்திருக்கிறது. ஆகவே தான் டொனால்ட் ட்ரம்ப் எந்த விதத்திற்கும் அமைதிக்கோ சமாதானத்துக்கோ ஏற்றவர் அல்ல. அவருக்கு நோபல் பரிசு எப்படி சாத்தியம் என்பதை இந்த சம்பவத்திலிருந்து அதிர்ச்சி அடைந்து இன்னும் உறைந்து போயிருக்கிறது கத்தர். ஏனால் நம்பியவர்களே தங்களை நாசம் செய்திருக்கிறார்கள், தங்கள் நாட்டினுடைய இறையாண்மையை நாசப்படுத்தி இருக்கிறார்கள். இதற்கிடையிலே கசா என்ன காரணத்திற்காக தாக்கினீர்கள் என்பதை தற்போது வெளியிட்டிருக்கிறார்கள் இஸ்ரேல். அந்த காணொலியில் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், இஸ்ரேல் தான் தொடங்கியது இந்த போரை. யாரு? பெஞ்சமின் நெதன்யாகு சொல்கிறார், அவருடைய பரிவாரங்கள் சொல்கிறது, இஸ்ரேல் தான் நடத்தியது இந்த போரை, இஸ்ரேலே இதற்கு பொறுப்பு, அமெரிக்காவுக்கெல்லாம் சம்பந்தம் இல்லை என்று முதலை கண்ணீர் வடிக்கிறார்கள். இஸ்ரேலே இந்த போரை நடத்தியது, இஸ்ரேலே இந்த போரை தொடங்கியது, இஸ்ரேலே முழு பொறுப்பு. ஆகவே ஜெருசலத்தை நாங்கள் தாக்கியதற்கு மிக முக்கியமான காரணத்திற்காக பழிவாங்கிறோம். ஜெருசலத்தில் பஸ்ஸில் சென்றவர்கள் ஏராளமானவர்கள் கொல்லப்பட்டார்கள். காசாவிலும் எங்கள் ஆட்கள் கொல்லப்படுவதற்கு பதிலாகத்தான் நாங்கள் கொள்கிறோம். அப்ப அவங்க இறந்ததை அவங்களே ஒப்புக்கொள்கிறார்கள். இந்த நடுநிலையான நடவடிக்கை ஜெருசலேமில் யூதர்கள் கொல்லப்பட்டார்கள், பழிவாங்கிறோம். யூதர் எத்த வேணாம் அவ்வளவு ஈஸியாங்கிறத பெஞ்சமின் நெதன்யாகு அலர்கிறார். கிட்டத்தட்ட எழுநூறு நாட்களாக எங்களுடைய பிணை கைதிகளை அடைத்து வைத்திருக்கிறீர்கள் என்று சொல்கிறார். சொல்லிவிட்டு கடைசியை சொல்கிறார், காசா மக்களே நம்பாதீர்கள், உங்களை மேலே வைத்துக்கொண்டு உங்களை தடுப்பு யூகம் அமைத்து பிணை கைதிகளாக உங்களை பயன்படுத்தி தடம் பொருள செய்கிறார்கள். பயங்கரவாதிகளுக்கு நீங்கள் தடம் பொருள வேண்டாம். எங்களுடைய பிரதர் டொனால்ட் ட்ரம்புடைய அறிவுரையை ஏற்றுக்கொள்ளுங்கள், ஒளிமயமான ஒரு எதிர்காலம் இருக்கிறது என்று பெஞ்சமின் நெதன்யாகு ட்ரம்புவை நம்புங்கள் என்று சொல்கிறார். எதிர்காலத்திற்கு உங்களுக்கு உறுதி இருக்கிறது, உத்தரவாதம் இருக்கிறது, பயங்கரவாதிகளை நீங்கள் நம்பாதீர்கள் என்று கசாவின் மக்களுக்கு ஒரு வேண்டுகோளை விடுக்கிறார். நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், அமெரிக்கா யார், யூதர்கள் யார், இவர்களை நம்பி போகிற இன்றைக்கு அரபுகள் அலன்று போயிருக்கிறார்கள் என்பதுதான் கத்தரை பற்றி செய்தி.
கத்தருடைய செய்தி யூரோப்பியனை அதிர்ச்சி அடைய வைத்திருக்கிறது. இன்றைக்கு பிரான்ஸ் மற்றும் நாடுகள் கடுமையான கோபத்தில் இருக்கிறார்கள். பிரான்சினுடைய டி டபிள்யூ டி வெளியிட்ட ஒரு செய்தியை நான் உங்களுக்கு நேற்று முன்தினம் கொடுத்தேன். இதுதான் கத்தருடைய நடவடிக்கை. அடுத்த கட்டம் என்ன நடக்கப் போகிறது, ஈரானுடைய செய்திகளை நான் அடுத்தடுத்து உங்களுக்கு தரப்போகிறேன். மீண்டும் அடுத்த காணொளியில் இன்னும் ஆதார செய்திகளோடு சந்திப்போம். நன்றி.